இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 54 வசனம் 17. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, ஒரு சகோதரர் காய்கறி வியாபாரம் செய்து நடத்தி கொண்டு வந்தார். அந்த சகோதரர் செய்கிற அந்த வியாபாரத்துக்கு விரோதமாய் பக்கத்துல இருக்கிற கடைக்கார பலவிதமான மந்திரவாதங்களை செய்து இந்த சகோதரர் முன்னேறுகிறதை கண்டு எப்படியாவது இவரை டவுன் பண்ணணும், இவருடைய தொழில ஒரு நஷ்டம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி பல விதமான மந்திரவாதங்களை செய்ய ஆரம்பித்தாராம். இவருடைய பிசினஸ் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீரென ஏற்பட்ட நஷ்டங்கள், முதலாளியா இருந்த அவர் கடைசியில அந்த கடைக்கு தொழிலாளியாய் மாறுகிற அளவிற்கு பயங்கரமான ஒரு நெருக்கத்துக்குள்ளாக தள்ளப்பட்டாராம். பொருளாதாரத்துல அவ்வளோ டவுன், நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், தோல்விக்குள்ளாக அந்த சகோதரர் தள்ளப்பட்டாராம். பிரியமானவர்களே, பல விதமான மந்திரவாதங்களை செய்த அந்த நபரோ இப்பொழுது நல்ல ஃபேமஸ் ஆக ஆரம்பித்தார். ஆனாலும் நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த சகோதரர் ஆண்டவரை தேட ஆரம்பித்தார், இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார். ஒரு நாள் உபவாச ஜெபத்துல அந்த சகோதரருக்காக சபையார் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. விரோதமா எழும்பின ஆயுதங்கள் அது இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போனது. பிரியமானவர்களே, கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய், நீங்கள் செய்கிற ஒரு சிறு தொழிலா இருக்கலாம், உங்க தொழிலுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் அது இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும். பிரியமானவர்களே, கடைசியாக அந்த சகோதரருடைய வாழ்க்கையில நடந்த காரியம், அவருக்கு ஒரு 1 lakh அதே மாதிரியான ஒரு அட்வான்ஸ் மற்றும் குறைந்த அந்த வாடகையோடு இன்னொரு ஒரு கடையில வியாபாரம் நடத்தும்படியாக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தாங்களாம். இந்த சகோதரருக்கோ எப்படியாவது அந்த கடையில நம்ம போய் மறுபடியுமாய் ஓபன் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனாலும் பொருளாதாரத்தில் இவர் பின்தங்கி நிலைமையில காணப்பட்டாராம். பிரியமானவர்களே, நடந்த காரியம், அந்த கடை ஓனரே நீங்கள் இந்த கடையை ஓபன் பண்ணி இனி பிசினஸ் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்மியான அமௌண்ட்லேயே அந்த கடையை வாடகைக்கு கொடுத்தாராம். இப்பொழுது இந்த சகோதரர் அந்த கடையில மறுபடியுமாக காய்கறி வியாபாரங்களை செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாராம். பிரியமானவர்களே, அவருடைய தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டது, நன்மைகள் உண்டானது. விரோதமாய் எழும்பின ஆயுதங்கள் வாய்க்காமல் போனது. இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்கள் ஜெபிக்கும் போது, நீங்கள் தேவ சமூகத்துல உபவாசித்து கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஒரு ஆவியில யுத்தம் செய்யும் போது ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்வீங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கும் உங்க குடும்பங்களிலும் இப்படிப்பட்ட பலவிதமான கிரியைகள் எழும்பி வந்தால் பயப்படாதிருங்க, சோர்ந்து போகாதிருங்க. தேவ சமூகத்துல அமருங்க. ஆவியோடு உண்மையோடு தேவ சமூகத்துல நீங்க போராடி ஜெபிக்கும் போது உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, இவங்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய், நன்மைக்கு விரோதமாய், ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நன்மைகளை கொடுங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. கர்த்தாவே, குழந்தை இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில இருந்து ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கப்பா. ஜெபத்தை ஆண்டவரை செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ரத்த கோட்டைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. நல்ல வேலைக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல ரிசல்ட்டை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். திருமணமாக வேண்டிய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீ சீக்கிரத்தில் ஒரு வாசலை திறந்து தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்கப்பா. அநேக குடும்பங்களை பிரிவினைகளை கர்த்தர் ஆண்டவரே பார்க்கிறோம். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்யுங்கப்பா. குடும்பங்களை சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. விபத்துகள், நாச மோசங்கள் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்துல கர்த்தருடைய இரக்கம் எங்க தேசத்தின் மேல வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் அது வாய்க்காமல் போகும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.